நான் யாரையும் குறை சொல்ல, நிறைய நடிகர் இருக்கிறாங்க, கோடி கோடியாக சம்பாரிச்சாரு. ஆனால் கேப்டன் நடிக்கும் போது லட்சக்கணக்கில் தான் சம்பாரிச்சாரு படத்தில். அதுக்கே இவ்வளோ உதவி செய்திருக்காரு. ஆனால் நிறைய நடிகர்லாம் ஒரு படம் டப்பா படமாக இருந்தாலும் கோடி கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி கொடுத்து உதவணுன்ற எண்ணம் கிடையாது. அதனால அது மாதிரி வரவும் மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க. நான் என் மாமாவாக நினச்சிக்கிட்டேன் அவரை. நான் சின்ன போதுலேருந்து அவரை கட்டிக்கே ஆசைப்பட்டேன், அதான் உண்மை. ஆனால் அவர் எட்டனை தொலைவு என்னால் எட்ட முடியல, அவரை கேட்க முடியல, பார்க்க முடியல. நான் உண்மையாகவே அவர் மாமான்னு தான் சொல்லுவேன். என் கிளாஸ் மேட் எல்லாம் உங்கள் மாமா படம் ஓடிச்சு, நியூஸில் போனால் உங்கள் மாமா காட்டாங்க அப்படின்னு என்ன மாமா மாமான்னு சொல்லி என் மைண்ட் எல்லாம் ஃபுல்லாக எனக்கு தாய் மாமா தான் அவர். One side love. எனக்கு கேப்டன் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு வந்து கருத்து கரெக்டாக நல்லா ஏழு வயசு இருக்கும் எனக்கு. அப்போ அவரோட படம் பார்க்கும்போது கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்தேன். அப்போயே அவர் துரு துருன்னு ஃபைட் பண்ணுறது, கோர்ட்டில் நல்லா த்ரில்லாக பேசுறது எல்லாமே எனக்கு அவரோட ஆக்டி ஆக்டிங் பிடிக்கும், ஃபைட் பிடிக்கும், அவர் புருவ அசைக்கிறது பிடிக்கும், அவர் வாய்ஸ் பிடிக்கும், அவர் கை நீட்டி அட கண்ணாக எதிர்த்து பேசுறது பிடிக்கும். இப்படி எல்லாமே அணு அணுவாக அவரை ரசித்து நேசி தீவிர ரசிக்க நான். அவரை ரசித்ததுனால என் பிள்ளை கூட வித் விஜயகாந்த்னு வைக்கணும் ஆசை. ஆனால் வந்து வி என்ற இடத்துல எதுவும் வரலன்னு சொல்லிட்டு ரித்தீஷ் காந்த்னு வச்சுருக்கேன் இப்போ என் பையனோட பேர். அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கிறதுனால அவர் படம் ஒரு படம் ரிலீஸ் ஆனால் கூட நான் விட மாட்டேன். மற்றவங்க படம் ரிலீஸ் ஆனாக்கா நான் வந்து டிவியில் போட்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பேன். ஆனால் கேப்டன் படம் மட்டும் காசு கொடுத்து தான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு வெறி எனக்கு. அது எங்கே போனாலும் எந்த தேட்டரில் எந்த படமாக இருந்தாலும், அது பழைய படமாக இருந்தாலும் சரி புதிய படமாக இருந்தாலும் சரி, நான் டக்குன்னு போய் பார்த்துருவேன். ஒரு படம்னா அவருனே எனக்கு உயிர், என் உயிரே என்னை விட்டு போன மாதிரி இருக்குது. எதையுமே அவர் இறந்துட்டாருன்னு சொன்னவொடனே நான் அந்த பிள்ளையார்கிட்ட வச்சு வேண்டியிருந்தேன். அவர் இதுக்கு முன்னாடியே அவர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டவொடனே அவரோட ஃபோட்டோவை பிள்ளையார் சிலைக்கு அடியில் வச்சு தான் கும்பிட்டேன். ஏன் தெரியுமா? அவருக்கு உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது, பிள்ளையாரப்பா நீ தான் அவரை காப்பாற்றணுன்ற எண்ணத்தில் நான் வச்சு சாமி கும்பிட்டேன். ஆனால் அந்த பிள்ளையாரே கைவிட்ட பிறகு அந்த பிள்ளையாரே நம்ம கும்பிடுறது ரொம்ப கஷ்டப்படுறேன் இப்போ நான். ஏன் பிள்ளையாரப்பா உனக்கு அடியில் தான் வச்சு நான் கும்பிட்டேன், அவர் ஏழு வருஷமாக காப்பாற்றிட்டு வந்தியே, இப்போ ஏன் அவரை கை க கழி கை விட்ட? அவர் என்ன துரோகம் பண்ணார்? அவர் உதவி பண்ணது தப்பா? அவர் எதிர்த்து கேள்வி கேட்டது தப்பா? இல்லை அவர் நடித்தது தப்பா? மக்கள் மேலே இவ்வளோ பாசத்தை வச்சு இவ்வளோ மக்களை சம்பாதிச்சது தப்பா? எதனால் அவரை வந்து கை விட்டுட்டேன் அப்படின்னு கடவுள்கிட்ட நான் நீதி கேட்டேன். முடியல. அன்னைக்கு ஃபுல்லாக நான் ரெண்டு நாளாக அவர் இறந்தது செய்தி கேட்டேன். அன்னைக்கு காலையில் முருங்கைக்கீரை கரைஞ்சி கடையவே இல்லை. பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தான், ரெண்டு பிள்ளைங்க நான் சாப்பாடு கூட போடவே இல்லை அன்னைக்கு. அவர் அழுது கேட்டு நான் ஓன்னு அழுது பார்த்து என் சின்ன பொண்ணு கண்ணை தொடச்சிட்டு, அம்மா அம்மா விஜயகாந்த் மாமா சாகலை, இதோ வந்துட்டார் பாரு படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆறுதல் பண்ணி கண்ணை தொடச்சி எனக்கு பிஸ்கட் ஊட்டினான். அந்த அளவுக்கு அவர் மேலே நான் அவ்வளோ தீவிரமாக இருந்து கத்தி கதறி ரெண்டு நாளாக பசி பட்டினியோட அவரை கத்தி கத்தி எனக்கு தொண்டாவி போனது. அதை கூட எனக்கு கவலை இல்லை. திரும்பி வர மாட்டாரா? ஒரு படத்துல சிவாஜி சொல்லுவாரு, நான் செத்து பிழைச்ச வேண்டாம் எமனை பார்த்து செத்த வேண்டான்னு. அது மாதிரி அவர் செத்து பிழைச்சு வந்துட மாட்டாரா அப்படின்னு ஒரு நான் நிறைய கனவு கண்டேன். நான் எத்தனை பேர் செத்தாங்க, நான் வரமாட்டாங்க திரும்பி சொல்லுவாங்க. ஆனால் கேப்டன் செத்து திரும்பி வருவாரு, நான் வருவார் வருவார் மூணாவது நாள் திரும்பி வரமாட்டாரா? எல்லாரும் நான் இங்கே நான் இறந்துட்டா இவ்வளோ கூட்டம் வருவீங்களான்னு எதிர்பார்த்து கூட அவர் இறந்துருக்கலாம் இல்லையா? மறுபடியும் உயிர் பித பிழைச்சி வரமாட்டாரா அப்படி நான் ரெண்டு மூணு நாளாக மூணு நாளாக நாலு நாளாக நைட்டும் பகலமாக கனவு கண்டு இன்னைக்கு எழுந்து வந்து மக்கள்கிட்ட வந்து சிரிக்க மாட்டாரா, எப்பவும் போல பேச மாட்டாரா? நான் இறக்கலை, உங்களை விட்டு நான் போகலை, நான் என்ன நான் இறந்துட்டா எவ்வளோ ஜனங்க வரீங்கன்னு பார்க்கறதுக்கோசம் தான் நான் படுத்திருந்தேன்னு அப்படி ஒரு வார்த்தை அவர் அவர் வந்து உயிர் பிழைத்து வந்து சொல்ல மாட்டாரா அப்படின்னு ஏங்கி ஏங்கி தவிச்சேன். ஆனால் இது வரைக்கும் அவர் எழுந்து வரல. எழுந்து வருவாரான்ற நம்பிக்கை இருக்கிற. ஆனால் எல்லாரும் வந்து கடவுளாக ஆயிட்டாங்க, கடவுளாக கும்பிட்டு நிற்கிறோம் கேப்டன் கோயிலுக்கு வந்து போனான்னு. ஆனால் உண்மையாவே இதுக்கு முன்னாடி அவர் இறந்த பிறகு நான் வந்து போனேன். அவர் வந்து போன பிறகு நிறைய பிரச்சனை சிக்கல்கள் எனக்கு இருந்தது. அந்த சிக்கல்லாம் நிறைய தீர்ந்துச்சு எனக்கு. உண்மையாவே கோயிலுக்கு போயிட்டு அந்த குறை தீர்ந்துதோ இல்லையோ, ஆனால் அவருக்கு அவர் கோயிலுக்கு வந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள் தீர்ந்தது. டென்ஷன், பிபி, அலைச்சல், நிறைய டென்ஷன் பட்டா ரொம்ப எப்படி சொல்ல மன உளைச்சலுக்கு ஆளானேன். அவர் கோயிலுக்கு வந்து போன பிறகு அந்த மன உளைச்சல் நிஜமாவே இல்லை. நான் நிம்மதியாக இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். எல்லாரும் அவர் கோயிலுக்கு வந்து தயவுசெய்து வந்து வந்து போங்க. சாமி மாதிரி தான் ஆயிட்டாரு. அவர் மனுஷனா நீங்க நினைக்கிறீங்க, ஆனா அவர் என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷன் கிடையாது, கடவுள். அவர் சன்னிதானத்துக்கு வந்தாக்க கண்டிப்பா நான் நினைச்சது நிறைவேறும்.
அங்க பாரு, பாக்குறாங்க பாரு, அக்கா பாக்குறாங்க, இங்க பாக்குறாங்க, கூட்டம் பாரு, பாக்குறாங்க, கூட்டம் பாரு.
நல்ல உள்ள நம்மளுக்கு வரும், புத்துணர்ச்சி வரும், அவர் மாதிரி ஒரு தைரியம் வரும், தனிச்சு நின்று போராடணுன்ற தைரியம் வரும், மற்றவங்க கொடுக்கணுன்ற ஹெல்ப் மைண்ட் வரும். என்ன சொல்லப்போனா ஏன்னா பிரச்சனைகள் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு அழுதுட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனை தீரும். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் தீர்ந்திருக்கு. அதனால நான் நம்பி சொல்றேன், நீங்களும் நம்பிங்கன்ற நான் நம்பிக்கை இருக்கிறேன். என்னுடைய கஷ்டத்தை நான் வந்து சொல்லி போன தர அழுதுட்டு போனேன். அவர் இறந்த உடனே அந்த கஷ்டம் போச்சு, மன உளைச்சல் போச்சு, மன அழுத்தம் போச்சு. எனக்கு உண்மையே மன நிம்மதியோட தான் வந்திருக்கேன்ப்பா. இன்னைக்கு சந்தோஷத்தோட வந்திருக்கேன். அவர் சாமின்ற சந்தோஷத்துல வந்தேன். அன்னைக்கு இறந்துட்டாருன்னு அழுதுட்டு வந்தேன். இன்னைக்கு அவர் சாமி கிட்ட என்னோட குறைய தீர்ந்து போச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுறதுக்காக தான் வந்திருக்கேன். அந்த சந்தோஷத்துல அன்னதானமா பண்ணிட்டு என்னால் முடிஞ்ச என் சக்திக்கு முடிஞ்ச ஒரு ஒரு அரிசி மூட்டை, காய் காய்கறி பதார்த்தம், சாப்பாடு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு போகிறேன், அவ்வளோதான். அதே மாதிரி எல்லாருமே செஞ்சால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து வழிகாட்டியாக போயிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் அவர் வழியை பின்பற்ற வேணும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். நீ பேச.
இன்னைக்கு நிறைய பேர் இறந்துருக்காங்க.
ஓகே
ஆஹ் நாட்டை ஆண்ட முதல்வர்கள்ல இருந்து நடித்த பெரிய நடிகர்கள் சிவாஜி கணேசன்ல இருந்து எல்லாம் நிறைய பேர் இறந்துருக்காங்க.
okay
கேப்டன் இறந்தப்போ ரெண்டு நாள் நான் சமையலே பண்ணல, கவலைப்பட்டேன், அழுதேன், என் பாப்பா கூட எனக்கு பிஸ்கட் ஊட்டி விட்டா.
yes yes yes
நீங்க இத மாதிரி நீங்க வேற எந்த
ஆமாம். இல்லை இல்லை உண்மையை சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன். எம்ஜிஆர் சாகும்போதெல்லாம் அப்போ நாலாவது ஒன்றாவதாக நான் படிச்சிருந்தேன், எனக்கு கருத்து தெரியல. பாலோடைய ஆயெல்லாம் வந்து போ அந்த எம்ஜிஆர் போட்டோ வச்சு அழுதுட்டு இருந்தாங்க. என்னவோ அழுது அவங்க சத்துணவு உண்ட போகிறதுனால அவங்க வேலை கொடுத்ததுனால அந்த அமைச்சர் இறந்துட்டார் போல் இருக்கு, அதனால தான் அந்த ஆயாலாம் அழுகுறாங்கட்டு நான் ஒரு டேக் டிஸே பார்த்துட்டு போனேன். அப்புறம் அதுக்கப்புறம் நான் செவன்த்து படிக்கும்போது ராஜீவ்காந்தி சார் இறந்தார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்களாம் இறங்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு சொட்டு கண்ணீர் கூட, நிஜமாக நான் உண்மையை சொல்கிறேன், நான் ஏன் போய் சொல்கிறேன், ஒரு சொட்டு கண்ணீர் கூட என் கண்ணில் வரல. சும்மா சோகமாக அப்படியே போயிட்டு டேக் டிஸாக போயிடுவோம், அவ்வளோதான். ஆனால் இவர் இறந்தது என்னால் இன்னளவு என் உயிர் பிரியும் வரை அவருடைய துக்கம் என்னால் தாங்க முடியல. இப்போ நான் தைரியமாக பேசினாலும் அவர் கோயிலுக்கு வந்து எனக்கு நிம்மதி கிடைச்சதுன்றதுக்காக தான் அந்த தைரியமாக பேசின அவசரம். என்ன இருந்தாலும் அந்த பிள்ளையார் நான் வச்சு கும்பிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பிள்ளையார் கைவிட்டாரேன்ற மன வருத்தம் எனக்கு வந்துட்டு தான் இருக்குது. மீண்டும் வரமாட்டாரா மீண்டும் வரமாட்டாரான்னு என் மனசு ஏங்கிட்டு இருக்குது.
அதாவது இன்னைக்கு மனிதரை கடவுள் ஆக்கியிருக்காரு விநாயகர்னு நினைக்காம ஏன் கேப்டனை பிரிச்சிட்டாருன்னு சொல்லி வருத்தப்படுறீங்க?
ஆமாம்,
அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய புகழ் வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் நாடு முழுவதும் பரவி இருக்கு.
மனிதனு ஆமா. ஆனா வந்து நான் ஏழு வயசுல இருந்து அவர் புகழை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், அவர் நடிப்புல இருந்து. ஆனா அவர் கையால நான் ஒரு ஒரே ஒரு ரூபாய் கூட வாங்கி சாப்பிட்டது கிடையாது. அவருடைய நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காரு. ஆனா அவர் கையில நான் இது வரைக்கும் உதவி பண்ண வாங்கினது கிடையாது. அவரை நேரடியாக பார்த்ததில்ல. ஒரே ஒரு முறை வந்து எலெக்ஷன் வந்தாரு, அவர் முகத்தை அப்பதான் பார்த்தேன். கை கொடுக்கலான்னு எட்டி போகும்போது அவர் கிடைக்கல, கூட்டம் வந்து மறிச்சிட்டாங்க. இருந்தாலும் அவர்கிட்ட நான் ஹெல்ப்பு வாங்கினதில்ல, ஹெல்ப்புக்குன்னு வந்தது கிடையாது. இருந்தாலும் அவருடைய அளவு கடந்த பாசம் என் அவர் என் இதயத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு. என் இதயம் என்னைக்கு வெடிக்குதோ அன்னைக்கு தான் அவர் என் இதயத்துலேருந்து கிளம்புவார்.
பல பேர் சொல்றாங்க அவர் இருக்கும்போது அவரை அவரோட அருமை யாருக்கும் தெரியல, அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவரை பத்தி பேசுறாங்கன்னு.
ம் ஆமாம்,
அப்படி இருக்கும்போது அவர் எலெக்ஷன்ல நிற்கும் போது நீங்க அவருக்காக ஓட்டு போட்டிருக்கீங்களா?
சத்தியமா சொல்றேன், எனக்கு எப்போ ஓட்டு எலெக்ஷன் எனக்கு உரிமை வந்ததோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் அவருக்கு தான் நான் போட்டுக்கிறேன். இது உண்மை, கடவுள் நீதியே சத்தியம். ஏன்னா நான் தீவிர ரசிகை ஏழு வயசுலேருந்து. அப்படி இருக்கும்போது அவர் எனக்கு ஓட்டு உரிமை என்னைக்கு வந்ததோ அன்னையிலேருந்து கேப்டனை ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ வந்தார் விருதக விருதாசலத்தில். அன்னையே என் ஃபர்ஸ்ட் ஓட்டு அன்னைக்கு தான் அவருக்கு போட்டது. ஆனால் விருதுநகரில் இருந்தார், நான் வேற தொகுதியில் இருந்தேன். ஏன்னா எங்கேயோ இருந்தாலும் அவர் நல்லபடியாக ஒரு எம்எல்ஏ வச்சு வந்துட்டாருன்னு மனசுல சந்தோஷப்பட்டேன். ரெண்டாவது எதிர்கட்சி தலைவராக வந்தார், அந்த டைம்ல நான் ஓட்டு போட்டேன். அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அடுத்த ஓட்டு போடும்போது அவர் முதலமைச்சர் ஆவார்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்டுங்க, என் கூட வேலை செய்கிறவங்க, படித்தவங்க எல்லாருமே கிண்டல் அடிப்பாங்க. என்னடி அவர் போய் இப்படி போய் கும்பிட்ற, அப்படி அப்படி ரொம்ப தீவிரமாக இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு வந்து படிப்படியாக உயர்ந்து வந்தவர் எம்எல்ஏ வந்தார், எதிர்கட்சியாக வந்தார், அடுத்த தடவை முதலமைச்சர் சீட்டில் உட்காராதான் அவர் சாக மாட்டார், அவர் உயிரும் போகாது என் உயிரும் போகாதுன்னு சொன்னேன். ஆனால் அது நடக்காத போயிடுச்சுன்னு வருத்தமாக இருக்குது.
நீங்க அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு சொல்றீங்க, அவரை பத்தி நிறைய மீம்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் பார்க்கும்போது நீங்க உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம் ஆமாம். அப்போ வந்து நான் உண்மையாக டச் பண்ண வச்சிடல. நான் டச் பண்ண வச்சதுனால அவங்க மீன்ஸ் வந்து நான் போடல. ஆனால் இப்போ நிறைய மீன்ஸ் வந்தது. சீமான்லாம் நிறைய திட்டிருக்காங்க, வடிவேலு எல்லாமே திட்டிருக்காங்க. அந்த டைமில் எனக்கு அந்த டச் பண்ண இருந்ததுன்னா அவங்க வெளுத்து கட்டிருப்பாங்க, அசிங்கமாக வெளுத்து கட்டிருப்பாங்க. இதான் உண்மை. ஆனால் இப்போ வந்து நான் விட்டு கொடுக்கறது கிடையாது. இப்போ நான் டச் பண்ண வந்திருக்கேன், யூடியூப் நிறைய பார்த்துருக்கேன். விஜயகாந்தை பற்றி நான் என்னால் முடிஞ்சது இப்படி பண்ணுங்க, அவர் யாருக்குன்னா துரோகம் பண்ணாரு, அவர் திட்டுறதுக்கு ஒரே ஒரு சான்ஸ், ஒரே ஒரு தப்பு இருந்தால் சொல்லிட்டு திட்டுங்க, ஏன் அவர் அனாவசியமாக திட்டுறீங்கன்னு கேட்டிருக்கேன்.
ஒருவேளை அவர் முதலமைச்சர் ஆயிருந்தா மக்களுக்கு ஏதாவது இருப்பாரா? நல்ல முதலமைச்சர் ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம்னு நீங்க ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா? இல்ல
கண்டிப்பாக நல்ல முதலமைச்சரை மிஸ் பண்ண மிஸ் பண்ணிட்டோம். அவர் வந்து முதலமைச்சர் ஆகி இருக்கணும், ஆகினா தான் நல்லா அந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வந்திருக்கும். மக்கள் தான் ஏமாத்திட்டாங்க, மக்கள் ஏமாத்திட்டாங்க, கூட இறந்தவங்க ஏமாத்திட்டாங்க, நிறைய பேர் அவருக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன், ஆலமரம் வந்து அடியோட சாய்க்க முடியாது. அவர் ஆலமரம் மாதிரி, அவர் அடியோட சாய்க்க முடியலன்னு சொல்லிட்டு எதையோ பண்ணி தான் அவர் சாய்ச்சிருக்காங்க. அது மட்டும் உண்மை புரியுது.
இப்ப அவரோட இடத்துல திருமதி பிரேமலதா மேடம் இருக்காங்க.
ஓகே,
அவங்க அவங்க அவங்களோட ஆளுமையை பத்தி ஏதாவது சொல்ல,
அவங்க வந்து அவங்களோட இது தெரியல, ஆனால் கேப்டன் நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னு மட்டும் சொன்னாங்க. அந்த பார்த்துக்கிட்ட மாதிரி இந்த கேப்டன் பிரபாகரன் பேர் வச்சுக்கிற அவர் சின்னவரே அந்த மாதிரி நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
விருதுநகர் தொகுதியில அவர் வெற்றி பெற வாய்ப்பு உங்களோட
கண்டிப்பாக உன் கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக வெற்றி பெறுவார்.
அக்கா, நீங்க டிப்ரெஷன்ல இருந்த அது வந்து இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த டிப்ரெஷன்ல இருந்து நான் வந்து வெளியில மீண்டு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ம்
என்ன மாதிரி டிப்ரெஷன்ல இருந்தீங்க? இங்க வந்ததுக்கு அப்புறம் அது எப்படி உங்களுக்கு அஹ், அந்த நல்லது?
குடும்ப பிரச்சனை குடும்ப பிரச்சனை வாழ்க்கை பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். அந்த டைமில் இவரும் இறந்துட்டாரா, இன்னும் ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். என்னடா இது, நம்மளுக்கு வெற்றி துணையாக ஒரு ரோல் மாடலாக இருந்தவர் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தள்ளிட்டு அவர் மலை அவர் மாதிரியே ரோல் மாடலாக போகணும்னு, வெற்றியாக போகணுன்ட்டு ஒரு வைராகத்தில் இருந்தேன். அவரே இறந்துட்டாரேன்றது மனம் உடஞ்சி போயிட்டேன். அதுக்கப்புறம் எனக்குள்ள நானே இது பண்ணிட்டு, அவர் இறந்தாலும் நம்ம இதயத்தை விட்டு அவர் நவரல. அதனால் அவர் ச சன்னதிக்கே அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்மளுக்கு நம்ம போய் வேண்டும். எனக்கு வந்து நீங்கள் தான் ரோல் மாடல், எல்லாமே வெற்றி. இப்போ தனியாக நின்று போராடணும், தனியாக நின்று யாரையும் நம்ம எதிர்பார்க்கணும், நம்ம கையில் ஊண்டி வந்துடும், நம்ம கையில் உள்ளதை நம்ம அடுத்தவங்க கொடுக்கணுமாங்க, அடுத்தவங்க கையில் பிடுங்கக்கூடாது, அடுத்தவங்க துரோகம் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களை வந்து ஏமாற்றக்கூடாது, அடுத்தவங்க புற திருடக்கூடாது அப்படின்னு நிறைய படத்தில் சொல்லியிருக்காரு. நிறைய படத்தில் சொல்கிறது மாதிரி நிஜ வாழ்க்கையிலையும் சொல்லியிருக்காரு. அதை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆ
இப்போ உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கா? நீங்க வந்து இங்க இப்ப அரிசி பருப்பு காய்கறிகள்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து உங்களோட வேண்டுதலா இல்ல நீங்க உதவி செய்யணும், இல்ல மக்களுக்கு உதவி செய்யணும்?
ஆ இல்லை, இவருக்கோசம் ஒரு வேண்டுதல். எனக்கு வந்து மன நிம்மதி கிடைச்சா நான் கண்டிப்பாக செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். முன் முன்னாடி வந்து அழுதுட்டு போனேன், ஏன்னா மன உளைச்சலாக இருக்குது. நீங்களே எனக்கு கை உங்களோட ரோல் மாடலை பார்த்து பார்த்து போனேன். இதுக்கப்புறம் நான் எப்போ நான் உங்களை பார்த்து நான் கற்றுக்க போகிறேன், நீங்கள் இன்னும் நிறைய கருத்துக்கள் சொல்லுவீங்க, இன்னும் நிறைய முன்னேற்றத்தை சொல்லுவீங்க, அது இல்லாமல் இப்போ போயிட்டீங்கன்னா நான் அழுதுட்டு வந்து என்னுடைய குறைகள் சொல்லிட்டு போனேன். அப்போ வந்து அவர் சொல்லணும், அவர் மனதளவிலோ இல்லை தெய்வீக அளவிலே என் மனசில் பாரத்தை குறைச்சிட்டாரு. அந்த திருப்திக்கு நான் வந்து செய்கிறேன். இதுக்கப்புறமும் செய்வேன். ஆடி மாதம் வந்து செய்யறதாகிறேன்.
இதுக்கப்புறம் நீங்க என்னென்ன மாதிரி உதவிகள் வந்து மக்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
என்னால் முடிஞ்சு எதை என்னால் எதை முடியுமோ அதை செய்வேன். கண்டிப்பாக
இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்குது.
நல்லது கண்டிப்பாக நடக்குது, நடந்திருக்கு.
இப்ப வந்து விஜயகாந்த் சார் இல்லாத விஜயபிரபாகரன் வந்து அரசியல்ல வந்து நீங்க போட்டிட்டு இருக்கிறாரு.
அம்மா ஆமாம்,
ஒரு நாலாம் தேதி வந்து எல ரிசல்ட் வருது. விஜய பிரபாகரனுக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு நூற்று நூற்றுக்கு நூறு வரும். ஏன்னா அவர் யாரோட பிள்ளை, கேப்டனோட பிள்ளை. அவரோட ரத்தம் அவர் உடம்புல இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அவர் அவர் மாதிரியே செய்வார், அவர் மாதிரியே அவர் வருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி, கேப்டன் கூடவே இருந்து அவருடைய மறைவுக்கு கூட வராம நிறைய துறவிகள் இருக்காங்க, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இருக்கிறாங்க. அது அவங்க மனசாட்சிக்கு உறுத்தலாக இருந்ததுன்னா அது அவங்களுக்கே பா சாரும். நான் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அவங்க மனசாட்சி உறுத்தணும்.
எதிர்காலத்துல
மனசாட்சிக்கு எதிரே அவங்க இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
எதிர்காலத்துல சட்டமன்ற தொகுதி வ- தேர்தல் வரப்போகுது.
ஓகே
அதுல வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் வேட்பாளரா வந்து தேமுதிகவுல இல்ல பிரேமலதா மேடமோ இல்ல விஜயபிரபாகரனோ நிப்பாங்க.
ஓகே
அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நீங்க ஒரு உங்களோட பார்வையில
ஓகே. கேப்டனை வந்து எதிர்கட்சி தலைவராக ஆக்கணும். இதே தமிழ்நாட்டு மக்கள் அவர் முதலமைச்சராக்க தவறிட்டாங்க. ஏன்னா அவரோட உடம்பு நிலை சரியில்லாததுனால அவர் எங்க வந்து உதவி செய்ய போறாரு, எங்க வந்து உதவி செய்ய போறாரு, எங்க அவர் இனிமே பா வரப்போறாரு, உடம்பு சரியில்லாத படுத்துனுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கைவிட்டாங்க மக்கள். அதுவே அவர் உடம்பு சரியில்லைனா கூட நம்ம ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சர் சீட்ல உட்கார வைக்கும், அவர் தானா உடம்பு சரியில்லைனா கூட துள்ளி எழுந்து வருவாருன்ற நம்பிக்கையில ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவர் வந்திருப்பாரு.
நீங்க நீங்க நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்தீங்க.
ஆமா,
நீங்க சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட மனநிலை எப்படிங்க இருக்கு?
முழுசா ரொம்ப திருப்தியா இருக்கிறாங்க. அடுத்தவங்க உதவி பண்ணிருக்கா, அவங்க ஒரு வயிறார சாப்பிட்டு வயிறு வயிறு குளிர்ந்து போறாங்க இல்லையா, இந்த வெயில்ல வந்து சாப்பிட்டு வயிறு குளிர்ந்து போறதுனால அவங்க மனசு குளிர்ந்த மாதிரி என் மனசு குளிர்ந்து போயிருக்கு.
உங்க வீட்டுல வந்து நீங்க நிறைய சாமி படங்கள் வச்சு சாமி கும்பிட்டு இருப்பீங்க.
கண்டிப்பா. அதுல ஒரு விஜய் சத்தியமா அவர் இறந்த பிறகு அவர் போட்டோ வச்சு இறக்கத்துக்கு முன்னாடியே ஒரு பிள்ளையார் பிள்ளையார் சிலைக்கு அடியில் வச்சு கும்பிட்டவன் நான்.
உங்களோட பூஜை அறையில வந்து விஜயகாந்த் படம் வச்சிருக்கீங்களா?
சாமி ரூம்ல தான் வச்சு படைச்சேன். ஏன்னா அவர் வந்து தெய்வமா ஆவாருன்றது நம்பிக்கையில நான் செய்யல. அவர் உயிருக்கு உடம்பு சரியில்லாத இருக்கிறாரு ஏழு வருஷமா, அவர் தட்டி எழுப்பி அவரை கொண்டு வாங்க, மறுபடியும் பழைய கேப்டனா கொண்டு வாங்கன்னு சொல்லி பிள்ளையார் சிலைக்கு அடியில ஒரு ஒரு போட்டோ வச்சு நான் கும்பிட்டு இருந்தேன். அவர் பொட்டு வச்சுலாம் கும்பிடல. பிள்ளையாரப்பா அவரை காப்பாற்று, யம தர்மங்கிட்ட விட்டுறாத அப்படின்னு அவர் போட்டோ வச்சு பிள்ளையார் சிலைக்கு வச்சு நான் கும்பிட்டு இருந்தேன். அது ஏழு வருஷமா தள்ளிட்டு வந்து ஏழாவது வருஷம் நான் பிள்ளையார் கைவிட்டார். ஆனால் இப்போ வந்து அவரோட போட்டோ வந்து சாமி ரூமில் வச்சு தான் கும்பிட்றேன். இந்தாண்ணே பெருமாள் போட்டோ, இந்த பிள்ளையார், கருமாரி அம்மா, சமயபுரத்து அம்மா, நடுவில் கேப்டன் போட்டோ.
கேப்டன் அவர்களை நேர்ல பார்த்தது கிடையாது, தூரத்துல தான் பார்த்திருப்பீங்க.
இல்லை ஒரே ஒரு முறை பார்த்துருக்கேன்.
அதான் தூரத்துல தான் பார்த்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அவர் கையால சாப்பிட்டது கூட கிடையாது.
கிடையாது.
இருந்தாலும் அவருக்கு வந்து அவர்கிட்ட இருக்க அன்பால நீங்க வந்து இன்னைக்கு ஆஹ், அரிசி பருப்பு அதெல்லாம் கொடுத்து அன்னதானம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம்?
ஆமாம், அவர் மேலே வச்சுக்கிற பற்று,
அததான் இப்ப நான் கேட்டேன்.
இருங்க, நான் கேட்கிறேன்.
மறுபடி கேளு, இரு, இரு.
அவர் மேலே வச்சுக்கிற பற்று தான்
திரைத்துறையில முன்னணி நடிகர்கள், இவரை விட முன்னணி நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
ரஜினிகாந்த் அவர்களோ கமல்ஹாசன் அவர்களோ எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க மேலலாம் இல்லாத ஒரு அன்பு பாசம் இவர் மேல வர்றதுக்கு என்ன காரணம்?
அது என்ன காரணம்னாக்கா, அவர் வந்து இந்த மாதிரி கேப்டன் மாதிரியே ஒரு எதிர்த்து நின்று போராடணும், எதிர்த்து நின்று போராடணும், நம்மளை நம்மளே உயர்த்திக்கணும், அடுத்தவங்களை எதிர்பார்த்து உயரக்கூடாது, நம்ம உயர்ந்து மற்றவங்களை உயர்த்தி காட்டணும், நம்ம உயர்ந்து மற்றவங்களை கொடுத்து காட்டணும், அடுத்தவங்களை கொடுக்கணும்.
அது சின்ன வயசுலேருந்து அவர்
எது ஒரு கள்ள எடுக்கிற படத்தில் சொல்லுவார், லெஃப்ட் கையில கொடுக்கறதுக்கு ஒரு ஐயர் வந்து கேட்பாரு, என்னப்பா உதவி செய்யற ஒரு லெஃப்ட் கையில கொடுக்குறீங்க அப்படின்னு. அந்த கையில இருந்து அந்த கையில மாத்தத்துலேயே என்னுடைய மனசு மாறிடும். அந்த கையில இருந்து அந்த கையில மாத்தத்துக்குள்ளே அந்த அம்மா வாங்குறவங்க அந்த அம்மா மனசு மாறிடும், ஐயோ கொடுப்பாரா கொடுக்க மாட்டாருன்னு. அது நல்ல கருத்து. அவர் அது மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டும் நல்ல பாயிண்ட்டை நான் எடுத்துக்கோ, நான் அதை பா பின்பற்றுவேன் நான்.
சரி, இப்ப இருக்கக்கூடிய மனிதர்கள்ல, இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல, நடிகர்கள்ல இவரை கேப்டன் அளவுக்கு நான் நினைக்கிறேன் அப்படின்னா யார் சொல்லுவீங்க?
இப்போ இருக்கிற தலைவர், இப்போ இருக்கிற நடிகருங்களா? யாரும் இல்லைங்க. இவரோட last and first and last.
இப்ப இருக்கக்கூடிய யாருமே கேப்டன் அளவுக்கு தகுதியானவங்க கிடையாது.
யாருமே கிடையாது. அடிச்சு சொல்றேன், யாரும் கிடையாது, வரவும் மாட்டாங்க. நான் யாரையும் குறை சொல்ல, நிறைய நடிகர் இருக்கிறாங்க, கோடி கோடியா சம்பாரிச்சாரு.
தேங்க்யூப்பா.
ஆனால் கேப்டன் நடிக்கும் போது லட்சக்கணக்கில் தான் சம்பாரிச்சாரு படத்துல. அதுக்கே இவ்வளோ உதவி செய்திருக்காரு. ஆனால் நிறைய நடிகர்லாம் ஒரு படம் டப்பா படமா இருந்தாலும் கோடி கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி கொடுத்து உதவணுன்ற எண்ணம் கிடையாது. அதனால அது மாதிரி வரவும் மாட்டாங்க, வரவும் மாட்டாங்க.
கேப்டன் அவர்களை ஒரு ஒரு வீட்லயும் அண்ணனாவோ தம்பியாவோ தந்தையாவோ ஏதோ ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க.
உண்மை.
நீங்க அவர் மேல இவ்வளவு பாசமா இருக்கீங்க, அவர் எந்த இடத்துல வச்சிருக்கீங்க?
நான் என் மாமாவா நினச்சிக்கிட்டேன் அவரை. நான் சின்ன போதுலேருந்து அவரை கட்டிக்கே ஆசைப்பட்டேன், அதான் உண்மை. ஆனால் அவர் எட்டனை தொலைவு என்னால் எட்ட முடியல, அவரை கேட்க முடியல, பார்க்க முடியல. நான் உண்மையாகவே அவர் மாமான்னு தான் சொல்லுவேன். என் கிளாஸ் மேட் எல்லாம் உங்கள் மாமா படம் ஓடிச்சு, நியூஸில் போனால் உங்கள் மாமா காட்டாங்க அப்படின்னு என்ன மாமா மாமான்னு சொல்லி என் மைண்ட் எல்லாம் ஃபுல்லாக எனக்கு தாய் மாமா தான் அவர்.
அதாவது அதாவது கேப்டன் மேல ஒன் சைடு லவ் பண்ணிருக்கீங்க.
One side love.
தேங்க்யூப்பா.
Okay.